எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வழியா சனி திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி பிரவேசம் ஆகிட்டாரு. இனி வரப்போற நாட்களில் சனியால என்ன நல்லது நடக்கும், என்ன கெட்டது நடக்கும் அப்படின்னு நம்ம இந்த 12 ராசிகளுக்கெல்லாம் பார்க்கலாம். அதுல வந்து மீனம், சிம்மம், கும்பம் இந்த 3 ராசிக்கு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன் அப்படிங்கிறதுனால இந்த 3 ராசிகளை தவிர்த்து மீதமுள்ள 9 ராசிகளுக்கும் இந்த சனியால என்ன நல்லது நடக்கும், என்ன கெட்டது நடக்கும், இந்த Sanipeyarchi இந்த 9 ராசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். மீனம், சிம்மம், கும்பம் இந்த 3 ராசிக்கும் நான் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் கண்டிப்பாக பார்த்துடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்கு இந்த Sanipeyarchi எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா 3ஆம் இடத்துக்கு சனி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் முயற்சி எல்லாத்தையும் வெற்றியடைய வைப்பார். உங்களை வந்து ஒரு புகழடைந்த மனிதராக மாற்றுவார். இப்போ நீங்கள் உங்கள் ஊரில், உங்கள் தெருவில், இல்லை உங்கள் கெரியரில் நீங்கள் இப்போ ஒரு புகழடைந்த மனிதராக ரொம்ப ஃபேமஸாக எல்லாருக்குமே தெரியப்படுற அறியப்படுற ஒரு மனிதராக மாறுவீங்க. உங்களை கண்டுக்காமல் போன நபர்கள் கூட இப்போ உங்ககிட்ட தேடி வந்து உங்ககிட்ட உதவி கேட்பாங்க. மகர ராசிக்கு எந்த விதத்திலும் கெடுதல் நடக்காத ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இந்த 3ஆம் இடத்துக்கு போகிற Sanipeyarchi இருக்குது. சனியால் நிறைய நல்லது நடக்க போகுது. வேலை, கல்யாணம், குழந்தை இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. நீங்கள் அதை நினச்சி கவலைப்படவே வேணாம். தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம். பெருசாக லாஸ் எதுவும் ஆகாது. இருந்தாலும் உங்கள் தசை புத்திகளை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் அதை பார்த்துருங்க. இந்த கோச்சாரப்படி 3ஆம் இடத்துக்கு போகிற சனியால் மகர ராசிக்கு பெரிய கெடுதல் எதுவும் கிடையாது. ஏழரை சனி கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு போயிடுச்சு. இதுக்கப்புறம் வாழ்க்கையில் எதை நினச்சி உங்களுக்கு கவலை வேணாம், டிப்ரெஷன் வேணாம், ஸ்ட்ரெஸ் வேணாம், எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். மகர ராசிக்கு ரொம்ப சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக அட்டகாசமாக இருக்குது இந்த Sanipeyarchi. அடுத்ததாக நம்ம தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிடுச்சு. அஷ்டம சனியில் பாதி அளவுக்கு கெடுதல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தனுசு ராசிக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியால் எந்த வித கெடுதல் நடக்க போகிறதில்லை. ஏன்னா குரு பெயர்ச்சி ஆகுது. குரு வந்து தன்னுடைய ராசியை, அதாவது தன்னுடைய தனுசு ராசியை 7ஆம் பார்வையை பார்க்க போறார் அப்படிங்கிறதுனால இந்த சனியால் ஒரு வருஷத்துக்கு தனுசு ராசிக்கு எந்த வித பெரிய கெடுதலும் நடக்க போகிறதில்லை. பொதுவாக 4ஆம் இடத்துக்கு போகிறது பெரிய பிரச்சனைகள் எதுவும் தனுசு ராசிக்கு கொடுத்துறாது. இந்த வீடு, வண்டி, வாகனம், தாயார் இது போல விஷயங்களை மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால தனுசு ராசிக்கு இந்த Sanipeyarchi நல்லா இருக்கு. ரொம்ப கெடுதல் செய்யக்கூடிய அளவுக்குலாம் இல்லை. நீங்கள் எதை நினைச்சு கவலைப்பட வேணாம். நீங்கள் எப்பயும் போல என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் பண்ணலாம். தொழில் தொடங்கலாம், வேலைக்கு ட்ரை பண்ணலாம். எல்லா விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இந்த Sanipeyarchi தனுசு ராசிக்கு இருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனி தனுசு ராசியை பெருசாக ஒன்றும் பண்ணிடாது. நீங்கள் அதை நினைச்சு கவலைப்பட வேணாம். குருவின் பார்வை, தன்னுடைய ராசியை பார்க்குற குருவின் பார்வை இந்த சனி கிட்ட இருந்து தனுசு ராசியை காப்பாற்றும் அப்படிங்கிறதுனால இந்த அர்த்தாஷ்டம சனி பெருசாக தனுசு ராசியை பாதிக்காது. தாய் விஷயத்துல, வீடு விஷயத்துல, வண்டி விஷயத்துல, இது போல விஷயங்களை மட்டும், படிப்பு விஷயத்துல, இது போல விஷயங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா பெரிய கெடுதல் எதுவும் நம்ம தனுசு ராசிக்கு கிடையாது. அரசு வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தா இப்போ கண்டிப்பா ஒரு அரசு வேலை கிடைக்கும். தனுசு ராசிக்கு எல்லா வகையிலும் குறைவில்லாத ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இந்த Sanipeyarchi இருக்கு. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறத நீங்க வந்து காதுல போட்டுக்கவே வேணாம். இந்த அர்த்தாஷ்டம சனி பெருசா உங்களுக்கு எந்த விதத்திலும் கெடுதல் செய்ய போறது கிடையாது. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அப்படி ஒன்றும் பெருசா கெடுதல் நடந்துராது. 5ஆம் இடத்துக்கு சனி போறது ஒரு விதத்துல நல்லதுதான். என்ன சில மன வருத்தம் இருக்குன்னா பிள்ளைகளால சில மன வருத்தங்கள் இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கை நழுவி போய் வேறு ஒருத்தவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இது போல சின்ன சின்ன விஷயங்கள்ல சில சஞ்சலங்களை சங்கடங்களை சனி கண்டிப்பா 5ஆம் இடத்துக்கு போறதுனால கொடுப்பார் அப்படிங்கிறதுனால இதை தவிர்த்து பெரிய பாதிப்புகளை எதையும் சனி வந்து விருச்சிக ராசி கொடுத்துட மாட்டாரு. ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சனி வந்து அடுத்த 2.5 வருஷத்துக்கு அப்புறம் 6ஆம் வீட்டுக்கு போவார். சனி 6ஆம் வீட்டுக்கு போறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால சனி 6ஆம் வீட்டுக்கு போகும்போது விருச்சிக ராசிக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது அப்படிங்கிறதுனால அவர் 6ஆம் வீட்டுக்கு போன உடனே நல்லது செய்யணும் அப்படின்னா இப்போ 5ஆம் வீட்டுல இருக்கும்போது அதற்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே அவர் செய்யணும் அப்படிங்கிறதுனால பெருசா விருச்சிக ராசி கெடுதலை கொடுக்க மாட்டாரு இந்த சனி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த Sanipeyarchi இல்லாம அதுக்கு அடுத்த Sanipeyarchi விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறதுனால அதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏற்பாடுகள் எல்லாமே இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து விருச்சிக ராசிக்கு தென்பட ஆரம்பிக்கும். நீங்களே அதை கண்கூட பார்ப்பீங்க அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசிக்கும் குறைவில்லாத நல்லது நடக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இந்த Sanipeyarchi இருக்கு. ராசி பலன்ல இந்த அளவுக்கு பொதுவான பலன்கள் மட்டும் தான் சொல்ல முடியும். ரொம்ப துல்லியமா கரெக்டா பலன் சொல்லணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசிக்கு பெரிய கெடுதல் எதுவும் நடக்காத ஒரு சனி பெயர்ச்சியா தான் இந்த Sanipeyarchi இருக்கு. வேலைக்கு ட்ரை பண்றது, தொழில் ஆரம்பிக்கிறது, இது போல எல்லா விஷயங்களும் கண்டிப்பா நீங்க செய்யலாம். எதுவும் தோல்வியில போய் முடியாது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். விருச்சிக ராசியில பிறந்தவங்களும் கண்டிப்பா கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், எல்லா சுப காரியங்களும் கண்டிப்பா நடக்கும். எந்த விதத்திலும் தடையில்லாத ஒரு சனி பெயர்ச்சியா தான் இந்த Sanipeyarchi விருச்சிக ராசிக்கு இருக்கு. அதுக்காக ஆக ஓஹோ இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. ஒரு மாடரேட்டான ஒரு பலன்கள் இந்த சனியால விருச்சிக ராசிக்கு கிடைக்க போகுது. நமக்கு பெரிய அளவுக்கு நல்லது நடக்க வேணாம், கெட்டது நடக்காம இருந்தாலே நமக்கு சந்தோஷம் தானே அப்படிங்கிற மாதிரியான சனி பெயர்ச்சியாக தான் இந்த Sanipeyarchi இருக்கும். கெட்டது பெருசா நடக்காது, நல்ல காரியங்களும் உங்களுக்கு குறைவில்லாமல் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் விருச்சிக ராசிக்கு. அடுத்ததா thulamrasi. 12 ராசியில thulamrasi தான் ரொம்ப டாப்ல இருக்கக்கூடிய ஒரு ராசி. 6ஆம் இடத்துக்கு சனி போறாரு. கடன் இருக்காது, நோய் இருக்காது, எதிரி இருக்காது, இது போல எந்த வம்பு வழக்கு அசிங்க கேவலம் இது எதுவுமே இருக்காது. நீங்க எது ட்ரை பண்ணாலும் சக்சஸ் ஆகும். இப்போ நீங்க லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்க லவ் பண்ற பொண்ணோட வீட்டில் போய் நீங்க தைரியமா படியேறி பேசலாம், அவங்க வந்து உங்களுக்கு பொண்ணு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால இது போல நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒரு போல்டா தைரியமா செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் வெற்றி நோக்கி தான் போய் முடியும். நம்ம துலாம் ராசிக்கு எல்லா விதத்தும் நல்லா இருக்கு. இந்த டைமை நீங்க விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி நல்லா இருக்கு, Sanipeyarchi நல்லா இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்கு. இந்த 3 பெயர்ச்சியுமே மிகப்பெரிய இந்த 3 பெயர்ச்சியுமே துலாம் ராசிக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த வருஷத்தை நீங்க விட்டுறாதீங்க. இந்த வருஷத்துல நீங்க ஒரு பெரிய காரியங்களை செஞ்சா கூட சக்சஸ் தான் போய் முடியும். உங்க தசை புத்திகளும் அதுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. நல்லது இல்ல, பெரிய நல்லதுகள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியா தான் துலா ராசிக்கு கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இந்த 3 கிரக பெயர்ச்சியுமே துலா ராசிக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்க. எல்லா ராசிகளும் இப்ப துலாம் ராசியை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். துலாம் ராசிக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லா ராசிக்கும் சொல்ற மாதிரி தான் கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், வேலை கிடைக்கும், தொழில் ஆரம்பிச்சு அதுவும் நல்லபடியா தான் போகுன்றனால துலாம் ராசிக்கு ரொம்ப அற்புதமான அட்டகாசமான ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இந்த Sanipeyarchi இருக்கு. துலாம் ராசிக்கு கெடுதல் நடக்காது. அப்படி கெடுதல் நடந்துச்சு அப்படின்னா அது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை புத்திகள் தான் அதற்கு காரணமா இருக்குமே தவிர இந்த கோச்சார சனியால பெருசா எந்த கெடுதலும் துலாம் ராசிக்கு வராது. இருந்தாலும் உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு உறவுகள் விஷயத்துல, நண்பர்கள் விஷயத்துல, வாழ்க்கை துணை விஷயத்துல ரொம்ப கவனம் வேணுங்க. இந்த 6 கிரக சேர்க்கையே கன்னிராசிக்கு 7ஆம் இடத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க கவனத்துல வச்சுக்கணும்.
ஏழாம் இடத்துக்கு சனி வராரு. ஏற்கனவே அங்கே ராகு வேற இருக்காரு அப்படிங்கிறதுனால வாழ்க்கை துணை விஷயத்துல, நண்பர்கள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க வேணும். இப்போ கல்யாணம் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே ஈக்குவலாக விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. கன்னிராசிக்காரங்க இந்த திருமண விஷயத்திலும் காதல் விஷயத்துல உறவுகள் விஷயத்துல மட்டும் கவனமாக எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனியால பெரிய கெடுதல்கள் எதுவும் நடக்காது. பொருளாதார ரீதியாக எந்த குறையும் இல்லாத ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இந்த sanipeyarchi கன்னிராசி கண்டிப்பாக இருக்குது. உறவுகள் விஷயத்துல மட்டும் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா பெருசாக எந்த கெடுதலும் நடக்காது. ஆனால் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க மாட்டீங்க, சண்டை போடுவீங்க, பிரச்சனை பண்ணுவீங்க, பிரிவு ஏற்படும். ஆனால் நீங்கள் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. ஏற்கனவே கன்னி ராசி அப்படிங்கிறது ஒரு கால்குலேட்டிவ் மைண்ட் உள்ள ராசி அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் கணக்கு போட்டு கரெக்டாக சரியான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனை வரும். நீங்கள் பிரச்சனை பண்ணுவீங்க, சண்டை போடுவாங்க, வாய் பேசுவாங்க, எல்லாம் நடக்கும். உறவுகள் விஷயத்தில், திருமண விஷயத்தில், காதல் விஷயத்தில் கண்டிப்பாக சண்டை வரும். அது அப்படியே சண்டையோடையே இந்த 2.5 வருஷம் போய்கிட்டே இருக்கும். அது பிரியுமா பிரியாதா அப்படிங்கிறது அடுத்த Sanipeyarchi, அதற்கு அடுத்து வர கிரகநிலைகள் உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை புத்திகள் தான் முடிவு செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இந்த உறவுகள் விஷயத்தில் கன்னிராசிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்க அப்படின்னா சனியால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் நடக்காது. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுனால அந்த ராசியை விட்டுடலாம். எல்லா விதத்திலும் கடகராசிக்கு நல்லது நடக்க போகுது. உங்களை விட்டு போன அந்த உயிர் காரகத்துவமான அந்த உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கும். 10ஆம் இடத்துக்கு சனி போகிறது அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல் இல்லை. அங்கே ஒரு பாவகிரகம் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறதுனால மிதுன ராசிக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இருக்குது. இப்போ வரக்கூடிய வேலை மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்றுக்கோங்க. இது நல்ல விதத்தில் தான் கொண்டு போய் முடியும். ஏன் rishabarasi ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, லாப சனியாக வராரு, 11ஆம் இடத்துக்கு சனி வராரு. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு Sanipeyarchi rishabarasi. பணத்தை நீங்கள் இந்த டைமில் சேமித்து வைக்கிறது சனி கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகக்கூடிய சனியோட கெட்ட தாக்கத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது.